முத்தொள்ளாயிரம். அள்ளல் பழனத்து அறக்காமல் வாயவிழ, அள்ளல் பழனத்து அறக்காமல் வாயவிழ, வெள்ளம் தீப்பட்டதென வெறி இப்புள்ளினம் தம் கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும். வெள்ளம் தீப்பட்டதென வெறி இப்புள்ளினம் தம் கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும். கவ்வை உடைத்தரோ நச்சிலை வெல்கோ கோதை நாடு, கவ்வை உடைத்தரோ நச்சிலை வெல்கோ கோதை நாடு. அள்ளல் பழனத்து அறக்காமல் வாயவிழ, அள்ளல் பழனத்து அறக்காமல் வாயவிழ, வெள்ளம் தீப்பட்டதென வெறி இப்புள்ளினம் தம் கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும். வெள்ளம் தீப்பட்டதென வெறி இப்புள்ளினம் தம் கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும். கவ்வை உடைத்தரோ நச்சிலை வெல்கோ கோதை நாடு, கவ்வை உடைத்தரோ நச்சிலை வெல்கோ கோதை நாடு.